Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாத மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனை கடன்கள் இருந்தாலும் மொத்தத்தையும் தீர்க்கும் அற்புத முகூர்த்தம் இந்த maithra muhurtham. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நிறைய பேர் நிறைய அவர்களுடைய லட்சக்கணக்கான கடன்களை வந்து நிச்சயமாக அடைச்சிருக்காங்க. அதே போல் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டும் வந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான முகூர்த்தம்தான் இந்த maithra muhurtham. நீங்களும் அதை பயன்படுத்தி உங்களுடைய கடன்களை எல்லாவற்றையும் நீங்களும் அடைத்து விடலாம். இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் வாங்காத மனிதர்கள் உலகத்தில் இருக்கவே முடியாது. கோடீஸ்வரர்கள் கூட இன்று வந்து கடன் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான சூழலில் அந்த கடன் பிரச்சனையை நம்ம வந்து இன்றைய இளைய தலைமுறையினரும் அதை வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ கடன் வந்து ஈஸியாக கிடைக்கிது. கூவி கூவி கார் லோன், வீட்டு லோனு, ஒரு சின்ன ஏதாவது வாங்குறதுனா கூட அதுக்கும் வந்து கடன் கொடுப்பதற்கு நிறைய நிறுவனங்கள் இன்றைக்கு வந்து தயாராக இருக்கின்றன. அதனால் எல்லாரையுமே ஏறக்குறைய கடனாளியாகவே இந்த சமூகம் வந்து வைத்திருக்கின்றது. ஈஸியாக கடன் கிடைப்பதனால் நடுத்தர வர்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு கடன், வாகன கடன், அந்த மாதிரி நிறைய இந்த நகைக்கடன், இந்த மாதிரியான கடன்கள் வந்து எல்லோருக்குமே இருக்கும். அதை பத்தாதுன்னு அந்த வட்டி கடன், மீட்டர் கடன் அப்படின்னும் நம்ம வந்து வாங்குகிறோம். இப்போ சமீப காலமாக மகளிர்கள் வந்து அந்த லோன், அந்த மகளிர் லோன் வந்து வாங்குறது அதிகமாயிருச்சு. இந்த மாதிரி எந்த விதமான கடனாக இருந்தாலும் நீங்கள் இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்தி அந்த முகூர்த்த நேரத்தில் கொஞ்சமாக அசல் தொகை நீங்கள் வந்து உங்களால் முடிந்த ஐம்பது நூறு அந்த மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது எந்த விதமான எல்லா விதமான கடன்களையும் நீங்கள் வந்து சீக்கிரமே மீ அடைத்து விட முடியும். அந்த மாதிரி பிப்ரவரி மாத maithreya muhurtham எப்போ அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு வந்து இந்த முகூர்த்தம் வருகின்றது. நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து மூன்று எட்டு வரைக்கும் இருக்கின்றது. இன்னும் ஒரு முகூர்த்தம் பிப்ரவரி பதினான்காம் தேதி புதன்கிழமை காலை பத்து நாற்பத்தி நாலுக்கு ஆரம்பித்து பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கின்றது. இதில் வந்து இந்த திங்கட்கிழமை நள்ளிரவு தான் வருது. அதை தவற விட்டுட்டோன்னா அந்த புதன்கிழமை முகூர்த்தத்தை தான் நம்ம வந்து எல்லோருமே கண்டிப்பாக செய்ய செய்ய முடியும். உங்களால் அந்த நள்ளிரவு நீங்கள் செய்ய முடியும் எந்திரிச்சு அப்படின்னா ஒரு இரண்டு மணிலேருந்து எப்பொழுதுமே இந்த maithreya muhurtham அந்த கடைசி ஒரு மணி நேரத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது போலத்தான் இந்த இரண்டு மணிக்கு நள்ளிரவு இரண்டு மணிக்கு மேலே இரண்டரை வரைக்கும் நீங்கள் செய்யலாம். அதே போல் இந்த புதன்கிழமை காலை பத்து நாற்பத்தி நாலுலேருந்து பத் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு இது வந்து மிக குறைவாகத்தான் அந்த முகூர்த்தம் இருக்கின்றது. அது வந்து கடைசி கால் மணி நேரம் அரை மணி நேரம் இருக்கும் பொழுது நீங்கள் செய்தால் உங்களுக்கு வந்து அந்த எப்பேற்பட்ட கடனும் அடைப்பதற்கு விரைவில் வந்து ஒரு வழி வந்து கிடைக்கும்.
இப்போது நேரத்தை பார்த்துட்டோம். இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். புதிதாக பார்ப்பவர்களுக்கும் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ தான் எடுத்து வைக்க போகிறீங்க maithra muhurtham அப்படின்னா உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கின்றதோ, நகைக்கடன், பேங்க் லோனு, அந்த மாதிரி வட்டி கடன், அந்த மாதிரி தனிநபர் கடன்லாம் அத்தனை கவர் தனித்தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா கடனுக்கும் ஒரே கவரில் வைக்கக்கூடாது. தனித்தனியாக எடுத்து அதில் முதல்ல யாருக்கு அப்படின்ற அந்த நேம் வந்து எழுதிருங்க அந்த கவர் மேலே. அப்பொழுது தான் திருப்பி கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ ஒவ்வொரு கவருக்கும் உங்களால் முடிந்த ஒரு தொகையை ஐம்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒரு ஒரு தனித்தனி கவருக்கும் பிரியாணி இலை தனியாக, பச்சை கற்பூரம் தனியாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இப்போது நாலு கடன் இருக்குது அப்படின்னா நாலு கவர், நாலு பிரியாணி இலை, நாலு பச்சை கற்பூரம், நான்கு ரூபாய்கள். ஒவ்வொரு கவர்லேயும் அதை தனித்தனியாக வச்சு பிரியாணி இலையில் சீக்கிரமே இவரிடம் வாங்கிய கடன் வந்து தீர வேண்டும் அப்படின்றதை எழுதி கொள்ளுங்கள். நகை கடன்னா விரைவிலேயே எனது நகையை அனைத்தும் மீட்டு விட வேண்டும் அப்படின்னு பிரியாணி இலையில் எழுதி அந்த கவரில் வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூரத்தையும் அதுக்குள்ளே போட்டுருங்க. பிரியாணி இலை வந்து அடுத்தடுத்த மாதத்தில் தீர்ந்துருச்சு, எழுதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை எரித்துட்டு புதிதாக ஒரு பிரியாணி இலையில் எழுதி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மாதந்தோறும் செஞ்சுக்கிட்டே வாங்க. விரைவிலேயே அந்த கடனை அடைப்ப அடைக்கும் சூழல் வந்து உருவாகும். அப்பொழுது இந்த பணத்தையும் எடுத்து இதை வந்து வட்டிக்காக நீங்கள் எடுத்து கட்ட கட்டக்கூடாது, அசலுக்காக மட்டும்தான் இதை எடுத்து கட்ட வேண்டும். அசல் தொகையோடு சேர்த்து கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து இதை கொடுக்கும் பொழுது சீக்கிரமே அது எத்தனை லட்ச கடனாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அடைந்துவிடும். இதை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் செஞ்சு பாருங்கள். ஒரு அதிசயத்தை இந்த maithra muhurtham, கடனுக்காக ஒரு அற்புதமான முகூர்த்தம், கடனுக்காக மட்டும் இருக்கக்கூடிய முகூர்த்தம், இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து காண்பிக்கும். நிச்சயமாக முயற்சி பண்ணி பாருங்கள். இதை வெளியில் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு வந்து வாழ்வில் வந்து நிகழும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.